வணக்கம், இது உங்கள் மௌனகுரு AstroMG tv. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்ட கடகராசி நேயர்களே, கடந்த கால சோதனைகள் கடந்து இனி சாதனைகள் படைக்கும் காலம் தொடங்கிவிட்டது. மன உறுதியுடன் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை தரும். விடாப்படியான உழைப்பால் 2026இல் உங்கள் லட்சியங்கள் அனைத்தும் கைகூடி புகழின் உச்சிக்கு செல்வீர்கள். இந்த 2026 சனி பெயர்ச்சி கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த தொகுப்பில் காணலாம். குடும்பம் மற்றும் வாழ்க்கையை பார்க்கும்போது கடகராசினியர்களே, உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த அஷ்டம சனி தாக்கம் விலகுவதால் இனி வரும் காலங்களில் நிம்மதியான காலம் அமையும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் மறையும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். குறிப்பாக தாயின் உடல்நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தளவு திருமண முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல பலன்களை தேடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் இனி தங்குதடையின்றி நடக்கும். மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். காதலில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு மன வருத்தங்கள் வந்து நீங்கினாலும் இறுதியில் திருமணத்தில் முடிய அதிக வாய்ப்பு இருக்கும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தளவு புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இது ஒரு சாதகமான காலம். நீண்ட நாள் கனவு நனவாகும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த கவலைகள் நீங்கி அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பணவரவு மற்றும் தொழிலை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா, பொருளாதாரத்தை பொறுத்தவரை வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது அவசியம். தேவையற்ற வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்துக்கு நல்லதொரு பலன்களை தரும். பரிகாரம் என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் மேலும் நற்பலன்களை பெற செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் தானமாக வழங்குவது உங்கள் தடைகள் நீங்கும். இந்த ஆண்டு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்து வெற்றியை மேல் வெற்றி பெற்று நீங்கள் இந்த ஆண்டு வெற்றி பாதையில் வெல்லட்டும் என்று கூறி இறைவனை பார்த்து இந்த உரையை இத்துடன் முடிகிறேன். நன்றி, வணக்கம்.
கடம் தலைவிதியை மாற்றப் போகுது, கொட்டிக் கொடுக்க.